வராது, நிம்மதியாக இருப்பீங்க. வாரம் ஒரு முறை வீட்டில் எல்லாரும் பால் கஞ்சி குடிச்சீங்கன்னா டாக்டர்கிட்டே போக வேண்டாம். அது முருங்கைப்பூ பூண்டு போட்டுட்டீங்கன்னா நல்ல ஆன்டிபயோட்டிக்கு, சளி தும்மல் காய்ச்சல் எதுவுமே வராது. கைப்பக்குவத்துக்கு அப்புறம் டாக்டர்கிட்ட போகணும். இப்போ 2 நாள் பார்க்கணும், முடியல. இந்த முருங்கை பூ சூப்பு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. சனிக்கிழமை குழந்தைகள் வீட்டில் இருக்கும்போது முருங்கை இலை, முருங்கைப்பூ நல்ல பக்கம் பக்கம் பார்த்து பறிச்சுட்டு வந்து சுத்தமாக கழுகி ஒரு கொதி கொதிக்க வச்சிங்கனாலே வெந்துடும். அதில் பூண்டு, இஞ்சி, வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாம் போட்டு வேக வச்சு கடைஞ்சி அப்படியே குடிக்கனாலும் குடிக்கலாம். கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டுட்டிங்கன்னா சேர்ந்த மாதிரி இருக்கும். நல்லா கடைஞ்சி வீட்டில் எல்லோரும் ஒரு அரை கிளாஸ் குடிச்சிங்கனாலும் போதும், உங்களுக்கு சளி தும்மல் காய்ச்சல் இருமல் எதுவுமே வராது. இன்றைக்கி தும்பை இலையை பற்றி சொன்னாங்க. தும்பை உண்மையிலே சளிக்கு ரொம்ப நல்லது. அந்த தும்பையுடைய காற்று பட்டாலே உங்களுக்கு சளி பிடிக்காது. பொடிய வெள்ளை கலரில் பூ பூக்கும். அந்த பூ சிவனுக்கு ரொம்ப நல்லது. தும்பை இலை போட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணுனா சிவனுக்கு மிகவும் நல்லது. அந்த தும்பை இலையை அப்படியே கொத்து கொத்தாக பறித்து சுத்தமாக கழுகிட்டு ஒரு கர்ச்சீஃபில் பொட்டலம் போல் கட்டி மோந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சளி தும்மல் இருமல் தலை பாரம் எல்லாம் தீர்ந்து போயிடும். அவ்வளவு நல்லது. இந்த தும்பைக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதாவது தும்பை ஒரு சிவபக்தை. அவ என்ன செஞ்சா, பக்தி வெள்ளத்தில் இறைவனை கையை கொண்டு தொழுகிறதுக்கு பதிலாக காலை கொண்டு நெஞ்சில் வச்சுட்டான். அந்த பக்தி வெறியில அவளுக்கு என்ன செய்யறோன்னு தெரியாமல் காலை கொண்டு அவர் சிவபெருமான் நெஞ்சில் வச்சுட்டான். அப்புறம்தான் அவளுக்கு புத்தியில படுதா, ஐயையோ நம்ம காலை கொண்டு வச்சுட்டோமே ஆன்னு பதறி அடித்து சிவபெருமான் பாதத்தில் விழுந்து அழுகிறா. நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு அழுகிறா. அப்போ சுவாமி சொல்கிறாரு, நீ வருத்தப்படாத, உன் பேருக்கே ஒரு செடி உருவாக்கிட்டேன், அந்த பூ வந்து உன் பாதம் போலே இருக்கும்னாரு. தும்பப்பூவை தனியாக பிரித்து பாருங்க, ஒரு பாதம் கணக்காக இருக்கும். இன்றைக்கி தான் உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. பாதம் போலே இருக்கும்.
அந்த தும்பை பூ, அந்த தும்பை தான் கடைசியில் தும்பை பூவாக பிறந்து சுவாமி என்ன செஞ்சார், இந்த பூவை நான் என் தலையில் வச்சுக்கிடுவேன்னாரு. நாங்கள் ஸ்ரீசைலம் போயிருக்கிறோம்பா, ஆந்திராவில் அந்த தும்பை பூவை மாலையாக கட்டி கொடுக்குறாங்க, அழகாக கோர்த்து. அங்கே அவ்வளவு தூரம் ஆன்மீகத்தை இது பண்ணுறாங்க. தும்பை பூவை அழகாக நூலில் கோர்த்து ஒரு ஜான் அளவு தான் மாலை, 5 ரூபா அப்போவே. இப்போ 10 ரூபா 20 ரூபா சொல்லுவாங்க. அதை எவ்வளோ பொறுமையாக கோர்த்துருக்காங்க பாருங்கள். தும்பைப்பூ வந்து அவ்வளவு சின்ன பூ, அதை பிடிச்சு கோர்க்கதே ஒரு விஷயம். ஸ்ரீசைலத்தில் அந்த மாலையை நான் பார்த்தேன், தும்பைப்பூ மாலை. ஸ்ரீசைலம் சிவனுடைய முக்கியமான ஸ்தலங்களில் ஒன்று ஸ்ரீசைலம், ஆந்திராவில் நடுவில், பாரதத்தின் நடுவில் இருக்குது ஸ்ரீசைலம். பிரம்மராம்பிகை, மல்லிகார்ஜுனர், இந்த பேர்கள் வந்து ஆந்திராவில் நிறைய இருக்கும். மல்லிகார்ஜுனர், பிரம்மராம்பிகை பேர் ஆந்திராவில் நிறைய பேரை பார்க்கலாம். அருமையான ஸ்தலம், மலை மேலே ஸ்தலம். நீங்கள் அந்த மலைக்கு ஏறும்போது கிருஷ்ணா நதி ஓடுறத அழகாக பார்க்கலாம் நீங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். இறைவன் அருளால் எனக்கு ஸ்ரீசைலம் பார்க்குற புண்ணியம் கிடைச்சது. இப்போ இன்னைக்கு உங்களுக்கு தும்பை